வழங்குவதற்காக எமது செய்தியாளர் ராஜன் இணைப்பில் உள்ளார். ராஜன், முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணலாம்?
ஹரிணி, தென்காசி மாவட்டம் என்பது முழுக்க முழுக்க விவசாய சேர்ந்த மாவட்டமாகும். குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளான செங்கோட்டை, மேற்கரை, பம்புலி, சொக்கம்பட்டி, புளியங்குடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வந்து விவசாயிகள் வந்து மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள பகுதிகளில் தற்போது வந்து வாழை, தென்னை, நெல் உள்ளிட்ட பயிர்களை வந்து விவசாயம் செய்து வருகின்றனர். ஊர் பயிராக காய்கறி விவசாயம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் வனவிலங்குகளான சிறுத்தை, புலி, காட்டு யானைகள், காட்டு பன்றிகள் வந்து தொடர்ந்து வந்து விளை நிலங்களுக்குள் புகுந்து தொடர்ந்து அந்த விளை நிலங்களை வந்து சேதப்படுத்தி வருகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் மேற்கரை பகுதியிலும் மற்றும் செங்கோட்டை பகுதிகளிலும் புதூர் பகுதிகளிலும் தொடர்ந்து காட்டு யானைகள் அட்டகாசம் என்பது தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. வாழை மரங்கள் வாழை மரங்கள் மற்றும் தென்னை மரங்களை வந்து வேரோடு சாய்த்தது மட்டுமல்லாமல் நெல் பயிர்களிலும் வந்து அது உலா வருவதால் அந்த நெல் பயிர்கள் அனைத்துமே வந்து சேதமாகியுள்ளது. இதிலே வந்து தொடர்ந்து வந்து விவசாயிகள் வந்து வனத்துறையினர் வந்து கோரிக்கை விடுத்துள்ள நிலையில் வனத்துறையினரும் வந்து அந்த வனவிலங்குகளை காட்டுக்குள் விரட்டுவதற்காக வெடி வைத்தும் இரவு நேரங்களில் வந்து தீப்பந்தங்களை கொளுத்தும் தொடர்ந்து விரட்டி வருகின்றனர். ஆனால் அந்த யானைகள் என்பது இங்கு உள்ள அந்த வாழை தண்டுகளை வந்து அந்த ருசி பார்ப்பதால் அந்த விளைநிலங்களுக்குள் தொடர்ந்து புகுந்து வந்து அந்த வாழை மரங்களை வந்து சேதப்படுத்தி வருகிறது, தென்னை மரங்களையும் சேதப்படுத்தி வருகிறது. இதனால் வந்து முழு வீச்சில் வந்து வனத்துறை வந்து வன வனவிலங்குகளை காட்டுக்குள் விரட்டுவதற்காக முழுவீச்சில் இருபத்தி நான்கு மணி நேரமும் வந்து போராடி வருகின்றனர். குறிப்பாக மூன்று யானைகள் ஆனது அந்த மேற்கரை மற்றும் அந்த புதூர் பகுதிகளில் வந்து அந்த தொடர்ந்து அந்த வன விளை நிலங்களை வந்து சேதப்படுத்தி வருகிறது. குறிப்பாக அந்த பகுதியில் வந்து அந்த வனத்துறையை வந்து ரோந்து பணியை தீவிரப்படுத்தி அந்த யானைகள் வந்து விரட்டுவதற்கு முயற்சி செய்து வருகின்றனர். ஆனால் பகல் நேரங்களில் வந்து காட்டுக்குள் போவதும் மாலை நேரத்தில் வந்து விளைநிலங்கள் புகுந்து வருவது தொடர்கதையாகி வருகிறது. நிரந்தரமாக இதுக்கு வந்து தீர்வு காண வேண்டும் என்று இந்த பகுதியில் உள்ள விவசாயிகள் வந்து ஒரு ஆதங்கம் தெரிவிக்கின்றனர். தொடர்ந்து அந்த வனவிலங்குகள் வந்து கட்டுப்படுத்த வேண்டும் என்று விவசாயிகளின் பெரும்பாலான கோரிக்கையாக உள்ளது. ஹரிணி.
விவரங்களுக்கு நன்றி ராஜன்.